உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். நேயர்களே, தனுசு ராசியின் பலவீனங்கள் என்ன? நிறைய அதுக்கு முன்னாடி பழைய வீடியோக்கள் போய் பாருங்க, அழகா உங்களை பத்தி பேசியிருப்போம். ராசியினுடைய குணங்கள், வெற்றிக்கான காரணங்கள், தோல்விக்கான காரணங்கள் எல்லாமே நம்ம பேசணும். மறுபடியும் ஒரு 5 நிமிட வீடியோவில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. கடந்த 7.5 ஆண்டுகள் என்னெல்லாம் பலவீனமா இருந்தீங்க, ஒவ்வொரு செயல்களும் உங்களுக்கு ஒரு அனுபவத்தை கொடுத்திருக்கும். பலவீனங்கள் என்றால் என்ன? நம்மளுடைய வீக்னஸ் பாயிண்ட். அந்த வீக்னஸ் பாயிண்டை எதிரிகள் தெரிந்து கொள்ளும் பொழுது நம்ம எளிதாக ஏமாற்றி விடுகிறார்கள். பொதுவாக 12 ராசிகளில் பிரதியாரை ஏய்த்து பிழைக்கும் ராசி தனுசு ராசி கிடையவே கிடையாது. 100% சொல்லலாம். யாரையுமே நான் ஏச்சதே இல்லை. இயல்பா இருக்கேன், இயல்பா வர்றாங்க, இயல்பா பேசுறோம். அதுதான் இயல்பா பேசுவதே ஒரு பலவீனம். இயல்பா பேசும்போது என்ன ஆயிடுது, இந்த சமுதாயத்துக்கு நீங்க அதிகமாக தேவைப்படுறீங்க. அப்போ உங்களுடைய நேரங்கள் இந்த சொசைட்டிக்கு அதிகமாக தேவைப்படுது, விரயமாக்கப்படுகிறது. அதுவே ஒரு பலவீனம். புத்தர் சொன்னது மாதிரி சரியான பேச்சு சரியான நேரத்தில். இப்ப என்னால என்னுடைய ஃபீல்டில் கரெக்டா பேசலாம், ஆனா கம்மியா பேசுனா பத்தலம்பாங்க. நிறைய நேரம் பேசுனா நல்லது. ஏன்னா அந்த தனுசு லக்கணமா இருக்கிறதுனால லக்னாதிபதி குரு ஒரு விஷயங்களை விவரித்து நீளமாக எடுத்து சென்று உங்களுக்கு ஜோதிடம் சொல்லும் பொழுது அது எனக்கு ஒரு பலவீனமாக இருந்தாலும் அது உங்களுக்கு பலமாக அமைகிறது. ஆனால் நீங்கள் ஒரு ஆசிரியருக்கும் ஒரு ஜோதிடருக்கும் தனுசு ராசி பிரச்சனை இல்லை. கரடியா கத்திக்கிட்டே இருப்பான் பாரு வாத்தியார், எதுக்காக? அடுத்தவங்க நன்மைக்கு. அதே தனுசு ராசிக்கார நீங்க உங்களுடைய யாராவது ஒருத்தவங்க உதவின்னு கேட்கறாங்க, அடுத்த நிமிஷமே சிந்திக்காம கொடுக்கும்போது அதுதான் உங்க பலவீனம். ஒருத்தவங்க உங்களை ஏமாத்தி கேட்கறாங்க, பொய் சொல்லி கேட்கறாங்க, அவன் சொல்றது பொய் தான் உங்களால கண்டுபிடிக்க முடியல. அப்பாவித்தனமாக அவனை நம்பி உங்களுடைய பொருளையும் பணத்தை அவனிடம் கொடுத்து ஏமாந்து போறீங்க. இதுதான் பலவீனம். ஒரு செயல் உங்க மனசுக்கு பிடிச்சு அது சரியானபடி ஆய்வு செய்யாமல் உங்களுக்கு பிடித்தோம் ரசித்தோம் செய்தோம் என்று நீங்களா போய் இறங்கி அதுல பாத்தீங்கன்னா அதுல நஷ்டமாகும் பொழுது அதை என்னவா அதை சமாளிச்சு அந்த நஷ்டத்தை பத்தி எடுத்துக்காம அதை சமாளிச்சு இதை நான் செய்தது சரிதான் சொல்ற பார்த்தீங்களா, அதுதான் உங்களுடைய பலவீனம். ஒரு செயல் உங்களுக்கு பிடித்திருந்து அந்த செயல் அடுத்தவங்க அட்வைஸ் பண்ணி இதை செய்யாதீங்க, இது வேண்டாம் அப்படின்னு கணவனோ மனைவியோ நண்பரோ சொல்லும் பொழுது இல்லை அதை நான் வாங்கியே தீருவேன், அதனால என்ன நஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல, இது உங்களுடைய பலவீனம்.
ஆத்தில் போட்டாலும் அளந்து போடு என்று சொல்லார்கள். நீங்கள் என்ன வருமானம் வருது அதெல்லாம் எழுதி வைத்து கணக்கு பார்த்து இது எதுக்கு இது எது, இது எதுக்கு இது எது என்று இருந்தால் அது மிக சிறப்பு. அது உங்களுடைய வெற்றியின் ரகசியம். அந்த வீடியோவில் சொல்றேன். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டா உங்களுடைய பலவீனங்கள் என்ன அப்படின்னா, கணக்குகளை சரிவர பார்க்காமல் இருப்பது மிகச்சிறந்த மிகப்பெரிய பலவீனம். அதே மாதிரி கடந்த காலத்தில் 7.5 ஆண்டுகள் ஒரு சனீஸ்வரன் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட படிப்பினைகள், அனுபவங்கள், நஷ்டங்கள், விரயங்கள் இவை அனைத்துமே உங்களுடைய பலவீனங்களால் ஏற்பட்டதையும் நீங்கள் உணரலாம். எது உங்களுடைய பலவீனம்? கணக்கு வழக்கு தெரியாமல், பாத்திரம் அறிந்து பிச்சையிட தெரியாமல், கேட்டதெல்லாம் உதவிகளை செய்து. அன்னைக்கு ஒருத்தர், அவர் பேரு நல்ல விஜயன்னு பேர் சொல்லலாம். சிங்கப்பூர்ல நான் இப்ப போயிருந்த போது 4 வருஷம் கழிச்சு இப்பதான் போயிருந்தேன். அங்க என்னை பாக்குறதுக்காக வர்றாரு. அவர் ஏற்கனவே 2 வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட ஜாதகம் பார்த்துருக்கிறார். முத முத என்னை பார்க்கறதுக்காக வந்து ஜாதகம் பார்க்க வரல. அவர் என்னை வந்து பார்த்தாரு. கடைசியா அந்த ஊரை விட்டு கிளம்புற டைம் ஒடியாந்து பார்க்கிறாரு. உடனே ஒரு $50 எடுத்து எனக்கு கொடுக்குறாரு. எதுக்குங்க அது? சார் கை செலவுக்கு வச்சுங்க சார், ஊருக்கு எடுத்துட்டு போங்க. நான் இந்த மாதிரி, நான் தனுசு லக்கணம், உங்கள்கிட்ட நான் அது மாதிரி வாங்குறதுக்கு விருப்பம் இல்லையே. உடனே நான் வந்து ஒரு கிஃப்ட் பொருள் ஒன்று இருந்தது, அதை போய் இப்போ லக்கேஜ் பேக்லேருந்து எடுத்து இந்தாங்க வச்சுங்கன்னு கொடுக்குறோம். 2 பேருமே ஒரு ஹெல்பிங் டெண்டன்சி தான். அந்த விஜயன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொந்த ஊர்ல திருச்சி பக்கம் நினைக்கிறேன், யாரெல்லாம் சொந்தக்காரன் இருக்காங்களோ அவங்கெல்லாம் எப்போ ஃபோன் பண்ணி காசு கேட்டாலும் கொடுத்துட்டு வராங்க. இவர் மனைவி மக்களை பத்தி சிந்திங்க அப்படின்னா இது வரைக்கும் இந்த மாதிரி சிந்திக்கவே இல்லை சாருங்கிற. இது உங்களுடைய பலவீனம். ஆத்துல போட்டாலும் அளந்து போடணும் இல்லையா? பாத்திரம் அறிந்து பிச்சை எடுதல். நான் கேட்கிறேன் விஜயன், எப்போ நீங்க இவ்வளோ பணங்களை கொடுத்துருக்கிறீங்களே, திரும்பி வருமா? வராது சார். அப்ப தெரிஞ்சுதான் கொடுத்தீங்களா? ஆமா சார், என்ன பண்றது கேட்டாங்க. எனவே தனுசு ராசி நேயர்களே, பலவீனங்களை பேசிக்கொண்டே போகலாம். நாம் இதெல்லாம் அந்த பலவீனங்களை பார்த்து கொஞ்சம் சரி செய்ய பாருங்கள். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.